உலகம் முழுவதும் இன்றைக்கு கொண்டாடப்படுகின்ற மே தினம், அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உலகத்தின் அச்சாணியாக விளங்கக்கூடிய அனைத்து உழைப்பாளர்களுக்கும் தொழிலாளர்கள் தோழர்களுக்கும் எங்களுடைய மே தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மே தின வாழ்த்து என்று வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள், அது தொழிலாளர்களாக இருந்தாலும், பத்திரிகை துறையை சார்ந்திருக்கின்றவர்களாக இருந்தாலும், ஊடகத்துறையை சார்ந்திருக்கின்ற நண்பர்களாக இருந்தாலும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய திருச்சி மாவட்டத்தின் இயக்க தோழர்கள் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழியில் நின்று எங்களுடைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களை, மே தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ மத்திய அரசு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துது, தமிழக அரசு அது மாதிரி செய்யணும், மாநிலத்திலையும் செய்யணும்னு சொல்லி
இப்போ தான் சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க, பொத்தாம் பொதுவாக எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுதுன்னு கூட சொல்லாமல் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கே தெரியும், பீகாருக்கு அடுத்தது தேர்தல் வர இருக்கின்றது, 5 மாநில தேர்தல் வர இருக்கின்றது. இனி அந்த தேர்தல் காலம் வரும்போது இந்த மாதிரியான பல விதமான அறிவிப்புகளை நம்ம அவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். அறிவிப்பு அறிவிப்பாக இருந்துவிடக்கூடாது, அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்தில் அதை செயல்படுத்த வேண்டும். அப்படி வரும்போது கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்றைக்குமே அதுக்கு தயாராக இருக்கிறார் என்பதுதான் தெரியும்.
கடுமையான வெப்பம் இருக்கு, பள்ளிகள் திறப்பு வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்கா?
தேசிய கல்விக் கொள்கை.
கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்தில் 104 டிகிரி வந்துருச்சு பார்த்தோம் நாங்கள். அதில் அந்த நேரத்தில் அதை பார்த்து நம்ம முடிவு பண்ணலாம். இப்போதைக்கு ஜூன் மாதம் 2ஆம் தேதி என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் அன்றைக்கு எப்படி அந்த வெயில் தன்மையை பார்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலுவலகம் நமக்கு என்ன சொல்லுது, அதுக்கு தகுந்தாப்புல அது முடிவெடுக்கப்படும்.
இப்போ தமிழக வெற்றி
அட்மிஷன்ல அதிகப்படியான பணம் வாங்குறதா சொல்றேன் எல்லா இடத்துலையுமே.
யாருமே
தனியார் பள்ளிகள்
தனியார் பள்ளிகளில் வந்து அட்மிஷன்ல வந்து அதிகப்படியான பணம்
வாங்கக்கூடாது. ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசும்போது சொல்லியிருக்கேன், 2009 வந்து இந்த கட்டணத்துக்கான நிர்ணயம் செய்கின்ற ஒரு ஆணையமே நம்ம வச்சிருக்கிறோம், ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில். அதனால் அந்த நீதியரசர் தலைமையில் இருக்க அந்த கமிட்டி என்ன சொல்றதுன்னா, நாங்கள் நிர்ணயிக்கிறதை காட்டிலும் எந்த பள்ளிக்கூடமாவது தனியார் பள்ளிக்கூடம் அதிகமாக வாங்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை தான் மீண்டும் நான் வலியுறுத்தி நான் சொல்லியிருக்கோம்.
சரி, இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாது 26ல திமுகன்னு சொல்லியிருக்காங்க.
தேசிய கல்விக் கொள்கை.
அது அவங்களுடைய எண்ணம். கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எதை சொல்லணும்னு அவரும், அதனால் அவர் சொல்கிறத நான் பார்க்குறேன்.
தேசிய கல்விக் கொள்கை மற்ற மாநிலத்திலலாம் வந்து சிறப்பாக ஏற்றுக்கிறாங்க, தமிழ்நாடு தான் தடையாக இருக்குன்னு வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
பொதுவாக வந்து நமக்கான கொள்கை என்று வரும்போது தேசிய கல்விக் கொள்கைங்கிறது வெறுமனே மொழி சார்ந்தது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய ஷரத்துகள் இருக்குது. பிள்ளைங்களை வந்து இடைநிற்றலே இல்லாத ஒரு மாநிலமாக இன்றைக்கி நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா. அந்த இடைநிற்றலை அதிகப்படுத்தக்கூடிய அந்த வேலையை தான் அவங்க செய்ய போகிறார்கள். ஆக அந்த மாதிரி பிஞ்சு குழந்தைங்கள் கூட அந்த பயத்தை கொடுக்காத வண்ணம் ஒரு RTE act அப்படிங்கிறத 1 to 8 வந்து ஆல் பாஸ் போயிட்டு 9th 10th நம்ம எவாலுவேஷன் ஆரம்பிக்கிறோம். ஆனால் இவங்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா 3, 5, 8 வைக்கக்கூடிய இது மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட இடைநிற்றல் அதிகப்படுத்தும் என்கின்ற அந்த காரணமும் ஒரு ஒன் ஆஃப் the காரணம். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களை வஞ்சிக்கக்கூடிய, மாணவர்கள் நலன் சார்ந்து வஞ்சிக்கக்கூடிய பல சரத்துகள் இருக்கின்றதெல்லாம் சேர்த்து தான் குறிப்பாக நம்முடைய உயிர் பிரச்சனையாக இருக்கின்ற மொழி பிரச்சனையை அவங்க வந்து தேவையில்லாமல் சொன்னாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே வந்து பல விதத்திலும் இருமொழி கொள்கையில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சிஸ்டமாக நம்ம இருக்கோங்கிறோம். மும்மொழி கொள்கை வந்து ஒரு ஃபெயிலியர் சிஸ்டம். ஆனால் அதை வந்து நீங்கள் பின்பற்றுன்னு சொல்வது வந்து ஏற்கத்தக்கதல்ல.
சரி, இப்போ திமுக கூட்டணி
நான் ஆசிரியர் காலி பணியிடங்கள் எப்போ நிரப்பப்படும்?
சரி, வழக்குகள் வந்துருச்சுன்னா மிக விரைவாக கிட்டத்தட்ட ஒரு secondary grade teachers and PT teacher எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6000 பேருக்கு நீங்கள் எப்படி காத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்துட்ருக்கிறோம்.
ஆசிரியர் காலி பணியிடங்கள்.
வந்த உடனடியாக கண்டிப்பாக அது நிரம்பப்படும்.
கூட்டணியில மேலும் பல கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா திமுக கூட்டணியில?
இல்லை, தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைமை கழகம் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு. Thank you.
Thank you sir.